Welcome to SMSK vlogs. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு சுவையான பிரிஞ்சி சாதமும் தயிர் பச்சடியும் தான் பார்க்க போகிறோம். உதிரி உதிரியாக, நல்லா உதிரி உதிரியாக பிரியாணி ரைஸ் தான். நல்லா உதிரி உதிரியாக வர்றதுக்கு நம்ம என்ன பண்ணலான்றதை ஸ்டெப் பை ஸ்டெப் நான் காட்டியிருக்கேன், பார்க்கலாம் வாங்க வீடியோக்கு போகலாம். பிரிஞ்சி சாதத்துக்கு தேவையான பொருட்கள் காய் பார்த்துடலாம். கேரட், உருளைக்கிழங்கு, பீன்ஸ் எடுத்திருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா பச்சை பட்டாணி ஊற வச்சு வச்சுருக்கேன். இது காஞ்ச பட்டாணி தான், அதை வாங்கி நைட்டே ஊற வச்சுட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கேன். அப்புறம் வெங்காயம் தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா புதினா கொத்தமல்லி ரெடியாக வச்சுருக்கேன். இது வந்து மசாலா, பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை, இது கூட சோம்பு சேர்க்கணும். அப்புறம் தயிர் பாக்கெட் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அரிசியை ஊற வச்சிடலாம். ஃபஸ்ட்டு நான் இந்த டம்ளரில் நான் அளந்து எடுத்துக்கிறேன். பார்த்தீங்கன்னா 1, 2, 2.5 டம்ளர் போட்டிருக்கேன். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், 2.5 டம்ளர் போட்டிருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசியை நல்லா கழுவி 3 தடவை கழுவிட்டேன். இப்போது இந்த டம்ளரால் தான் நம்ம அரிசி எடுத்துருக்கோம் இல்லையா, இந்த டம்ளராலேயே நான் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சுக்கலாம். ஆக்சுவலாக நான் 3 டம்ளர் அரிசி போட்டிருக்கேன். முதல்ல 2.5 டம்ளர் சொன்னேன், திருப்பி ஒரு அரை டம்ளர் சேர்த்துட்டேன். 3 டம்ளருக்கு இப்போது 2 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இது மூழ்கிற அளவுக்கு ஊற வைக்கிறதுக்கு போதும். நம்ம செய்யும் போது நம்ம ஆட் பண்ணிக்கலாம் தண்ணி. இப்போது பிரியாணி செய்ய ஒரு குக்கர் வச்சுருக்கேன். வெஜிடபிள் பிரியாணி செய்ய ஒரு குக்கர் வச்சுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா இதில் நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காயட்டும். இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இது கூட பிரிஞ்சி இலை, பட்டை, லவங்கம், ஏலக்காய் இதெல்லாம் நம்ம சேர்த்துருக்கோம். கூடவே வந்து ஒரு ஸ்பூன் இருக்கும், ஒரு சோம்பு சேர்த்துடலாம். இப்போது மசாலா நல்லா வதங்கிடுச்சு இல்லையா, இப்போ இது கூடயே நல்லா பொடியாக நறுக்கிற வெங்காயம் சேர்த்துடலாம். வெங்காயம் நல்லா ப்ரௌனாக நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம்.
தக்காளியும் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துடலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இருக்கும், அதையும் சேர்த்துடலாம். இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது இஞ்சி பூண்டு தக்காளிலாம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம காயெல்லாம் ஆட் பண்ணிடலாம். கேரட், பீன்ஸு, பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு ஒரு பிடி சேர்த்துடலாம். காயெல்லாம் சேர்த்த பிறகு கொஞ்சம் புதினா இலை லீஃப் சேர்த்துடலாம். இப்போ நல்லா இது கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். 2 ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துடலாம். கூட கரம் மசாலா ஒரு 2 ஸ்பூன். இப்போது மசாலாலாம் நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போது 1 ஸ்பூன் தயிர் சேர்த்துறேன். இப்போது தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த டம்ளரால் நம்ம 3 டம்ளர் ரைஸ் எடுத்தோம் இல்லையா, இப்போது ஒரு டம்ளருக்கு 1.5 டம்ளர் தண்ணின்னு சேர்த்துக்கலாம். அப்போது 4.5 டம்ளர் தண்ணி. 1 2 3 4, இன்னும் ஒரு அரை டம்ளர் இருக்குது. அது ரைஸ் போட்ட பிறகு கடைசியாக சேர்த்துடலாம். இப்போது தண்ணி ஊற்றி முடித்தோடனே நம்ம உப்பு சேர்த்துடலாம். கல் உப்பு சேர்த்துக்கிறேன். உங்கள் சாப்பாட்டுக்கு தகுந்த அளவு சேர்த்துக்கோங்க, கூடவோ குறையவோ சேர்த்து செய்யலாம். இப்போது இந்த தண்ணி ஊற்றின பிறகு இந்த பிரிஞ்சி சாதத்து கொதிச்சிருச்சு. இந்த கிரேவிலாம் போட்டது, காயெல்லாம் போட்டது. இப்போ ரைஸ் சேர்த்துடலாம் இந்த ஸ்டேஜில்.
இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் லெமன் ஜூஸ் பிழிஞ்சு விட்டுடலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் இப்போ ஆயில் சேர்த்துடலாம். இதை வந்து நம்ம குக்கர் மூடி போட போகிறது இல்லை, தம் மாதிரி போட்டு தான் நம்ம வேக வைக்க போகிறோம். இப்போ இது நல்லா வேகட்டும். இப்போ இதில் வந்து நான் மூடி போட்டு நான் வேக வைக்க போகிறேன். நான் தட்டு போட்டு தான் வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்திருக்கு. இப்போது இதுக்கு லாஸ்ட் ஸ்டேஜில் கொஞ்சம் நெய் சேர்த்துடலாம். இதை நீங்கள் மிக்ஸ் பண்ணாதீங்க, இப்போவே எதுவும் பண்ணாதீங்க. நெய் சேர்த்துட்டு திருப்பி இந்த பிளேட்டை போட்டு மூடிட்டு சிம்மில் வச்சுருங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு வெயிட் வைக்கணும். நான் தோசைக்கல்லே வைக்கிறேன். ஒரு வெயிட் வச்சிடுறேன் சிம்மிலேயே. இது ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். 5லேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் வேகட்டும். 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இந்த கல்லை இறக்கிட்டு நம்ம எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். சூப்பராக நல்லா வந்திருக்கு. இப்போ நான் இப்போ இது கூட வந்து கொஞ்சம் கொத்தமல்லியும் புதினாவையும் நான் சேர்த்துக்கிறேன். நல்லா இப்படி சேர்த்துட்டு இப்போ நான் கிண்டி காட்டுறேன் பாருங்கள். நல்லா ஓரத்தில் நல்லா எடுக்கணும். நல்லா பல பல பலன்னு வரும். ஒட்டாமல் வரும். நல்லா தம் போட்டால் தான் இந்த மாதிரி வரும். தெரியுதுங்களா எப்படி இருக்குன்னு? சூப்பரான வெஜிடபிள் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. பிரிஞ்சி சாதம், வெஜிடபிள் ரைஸு, பிரிஞ்சி சாதம், வெஜ் பிரியாணி, இதுக்கு என்ன நம்ம தான் நம்ம பேர் வச்சுக்க வேண்டியது தான். எந்த பேர் வேணாலும் வச்சுக்க வேண்டியது தான். சரிங்களா? நல்லா வந்திருக்கு பாருங்கள். அடியில் கரண்டி விட்டு நான் பொறுமையாக கலக்கிறேன். அடியிலேருந்து பாருங்கள் சாதம் எப்படி வருது, நல்லா பல பலன்னு தெரியுதுங்களா? வேறு நீங்கள் தம் போட்டிங்கன்னா சூப்பராக வரும்.
இப்போது சுவையான பிரிஞ்சி சாதம் ரெடி ஆயிடுச்சு. இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும், போடும் போதே நல்லா உதிரி உதிரியாக வருது பாருங்கள். நல்லா உதிரி உதிரியாக வருது பாருங்கள். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா கம கம கமன்னு வாசனையும் அடிப்பிடிக்காமல் நல்லா அழகாக வந்துடுச்சு பாருங்கள். இப்போது இது கூட நம்ம தயிர் பச்சடி செஞ்சேன். இப்போ இதில் சர்வ் பண்ணிடலாம். எங்கள் வீட்டில் எப்போ நீ கொடுப்ப பிரிஞ்சி சாதம் அப்படின்னு காத்துக்கிட்டே இருக்காங்க. சூடாக சாப்பிட இந்த மழைக்கு. அதான் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.